யாரா சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல 471 நாட்களாக சிறையில் இருந்த senthil balaji கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஜாமீனில் வெளிவந்தார். அந்த வழக்கு தொடர்பாக சாட்சி விசாரணைக்காக தற்போது சென்னை முதன்மை நீதிமன்றத்தில் senthil balaji ஆஜராகி இருக்கிறார். அதாவது இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சாட்சி விசாரணைக்காக தற்பொழுது senthil balaji ஆஜராகிறார். தற்பொழுது அந்த சாட்சி விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. அதில் வங்கி அதிகாரிகளை தற்பொழுது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. senthil balaji அந்த அறையிலேயே தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறார். அதன் பிறகாக அவரிடம் விசாரணை என்பது நடைபெறும். அதன் பிறகாக மற்றும் ஒரு நபர் இங்கே அந்த துறை சார்ந்த அலுவலகத்துறை சார்ந்த நபர் ஆஜராகாத நிலையில் இந்த வழக்கு என்பது தள்ளி வைக்கப்பட இருப்பதாகவும் வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று அமைச்சராக senthil balaji பொறுப்பேற்ற பிறகாக முதன்முறையாக அமைச்சராக பொறுப்பேற்று senthil balaji தற்பொழுது நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார். இந்த சாட்சிய விசாரணை பொறுத்தவரையில் ஜாமீன் வழங்கப்பட்ட பிறகு அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பது இந்த நிபந்தனையாக இருந்தது. அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தற்பொழுது senthil balaji நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார்.
சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் senthil balaji ஆஜராகியுள்ளார். இது பற்றி விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அஜய்.